வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 15 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தலைப்புச் செய்திகள். அடுத்தடுத்து வர இருக்கிறது தாழ்வு அமைவுகள், காற்று சுழற்சிகள், தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள், புயல் என்று அடுத்தடுத்து அமைய இருக்கக்கூடிய நிகழ்வு டிசம்பர் இறுதி வரை வலுவையான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. முதல் கட்டமாக டிசம்பர் 10 வரை நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இப்படி கணிப்பிற்கு எட்டாத நிகழ்வுகளும் நிறைய இருக்கிறது. மழைப்பொழிவுகள் நிறைய தர இருக்கிறது என்பதுதான் இன்றைய தலைப்புச் செய்தியே. நேற்றைக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் தென்காசி மாவட்டத்திலையும் கேரளாவிலையும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்தது. தமிழ்நாட்டிலும் ஆங்காங்கே மழை இருந்தது. இந்த நிலையில இலங்கைக்கு தெற்கே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் குறிப்பிட்டிருந்தது ஒரே ஒரு காற்று சுழற்சி மட்டும்தான் இப்பொழுதைக்கு. இலங்கைக்கு தெற்கு பகுதியில், இலங்கையை ஒட்டிய பகுதியில் வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வங்கக்கடலின் தென்கிழக்கு பகுதியிலிருந்து தென்மேற்கு பகுதி வரைக்கும் வரிசை கட்டி நிற்கிறது நிகழ்வுகள். அதையும் தாண்டி தாய்லாந்து வளைகுடா, தென்சீன கடற்பகுதியிலையும் உருவாகி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைய வானிலை மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. நாம சொன்னதுதான், மழை பெய்யும் நினைப்பீங்க, நிறைய மழை பெய்யும். கணிப்புக்கு எட்டாத வானிலை இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கண்ணை நம்பாதீர். பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தூறல் மழைப்பொழிவை, தென் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய லேசான மழைப்பொழிவையும், வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த குளிர் வானிலையையும், பனிப்பொழிவையும், மூடு பனிப்பொழிவையும், வெயிலையும் நம்பாதீர். இப்படித்தான் கஜா புயல் நேரத்தில் என்ன செஞ்சிச்சு, வெயில் அடிச்சிச்சு சொன்னோம், நம்பவே இல்லை. இன்னைக்கும் சரி, நிறைய மழை பெய்ய போகுதுன்னு சொல்லிட்டே இருக்கோம். இன்றைக்கு வரைக்கும் கூட அதை செவி கொடுத்து கேட்காதவர்கள் நிறைய பேர். ஆகவே கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகள், ஒவ்வொரு நிகழ்வும் நிகழ்வுக்கு நிகழ்வு மழைப்பொழிவோட அளவு கூடும் என்றுதான் நாம சொல்ல வேண்டும். ஆக அந்த மழைப்பொழிவு தற்பொழுது இலங்கையில் தொடங்கிவிட்டது.
மூன்று காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து படத்தில் காட்டியுள்ளவாறு இலங்கைக்கு தென்கிழக்கு புறம் இலங்கையை ஒட்டி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியாக போகிறது. இது தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக இலங்கையின் வடக்கு பகுதியை அடைந்து நல்லதொரு மழைப்பொழிவை வரக்கூடிய 21ஆம் தேதி வரை முதல் மழைப்பொழிவு, முதல் நிகழ்வு மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. நாம் நேற்றைய அறிக்கையில நாளை காலை வேதாரண்யம் பகுதியில் அதிகாலையில் தொடங்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இருக்கும் கொஞ்சம் தீவிரத்தை பார்க்கும் பொழுது இன்று இரவே வேதாரண்யம் பகுதியில் மழைப்பொழிவு தொடங்குவதற்கு சாதகம் இருக்கிறது. இன்றைக்கு மாலையே கடுமையான மிரட்டலை கொடுக்கும். திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு தான் முதல் மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை கொடுக்க போகிறது. முதல் தொடக்கம் வேதாரண்யம் நாகப்பட்டினம் இடைப்பட்ட தலைஞாயிறு வேதாரண்யம் ஒன்றிய பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஆக இன்றைக்கு மாலைக்கு பிறகு படிப்படியாக மாறி நாளை அதிகாலை காலையில தொடங்கும் மழை ஒரு மிதமாக லேசாக இருந்தாலும் நாளை காலைக்கு பிறகு வழுக்க இருக்கிறது. கடலோரம் முதலிலே டெல்டாவில் தீவிரமடையும், பிறகு தென் மாவட்ட கடலோர பகுதிகள் நாளை, பிறகு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி. ஏனென்றால் அங்கே அரபிக்கடலிலும் ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது. அதே போல தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் நுழைந்து கொண்டிருக்கூடிய குளிர்காற்று படிப்படியாக விலகி நாளை இரவு நெல்லூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் விலகிவிடும் என்பதனால இனிமேல் படிப்படியாக விலக விலக இறுதியாக மழை தொடங்கும் இடம் பழவேற்காடாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆந்திர எல்லையோர ஒட்டுமொத்த ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மறுதினம், நாளைய மறுதினம் திங்கட்கிழமை 17ஆம் தேதி தொடங்கிடும். ஆக 16ஆம் தேதி கடலோரம் தொடங்கும் மழை 16ஆம் தேதியே உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தொடங்கிவிடும். தொடங்கியதும் கொட்டி தீர்த்து விடாது. தொடக்கம்தான் இது. பொறுமையாக இருக்க வேண்டும். நிகழ்வுகள் அடுத்தடுத்து வர இருக்கிறது. வரக்கூடிய ஒரு மழையே உங்களை நிரப்பும் என்று நீங்கள் கற்பனை செய்து கொண்டிருக்க கூடாது. அடுத்தடுத்த மழை நிகழ்வுகள் இருக்கிறது. ஒரு நிகழ்வே விட்டு விட்டு பெய்யும். ஒரு முறை வந்தால் இப்படி ஒதுக்கிவிட்டு போகிறதே, தூறிவிட்டு போகிறதே, நனைத்து விட்டு போகிறதே என்று உள் மாவட்டங்களில் நினைக்கக்கூடாது. மழை பொழிவு படிப்படியாகத்தான் அதிகரிக்கும். வரக்கூடிய 21ஆம் தேதி வரை முதல் நிகழ்வு.
இது 17ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிரமடைந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் முன்னேறி 16 கடலோரம் தொடங்கி 17 அனைத்து மாவட்டங்களுக்கும் முன்னேறி 18, 19 தேதிகளிலே கனமழை பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அதே வேளையில தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளாவிற்கும் கொடுக்கும். அந்த நிகழ்வு 20, 21ஆம் தேதி மேற்கு நோக்கி நகர்ந்து மேற்கு மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது பகுதியாக இருக்கும். இதுவே ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக கூட உருவெடுக்கலாம். ஆனால் இப்பொழுதைக்கு இது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது பகுதியாக இருந்து 21ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நம்பிக்கை கொடுக்கும் மழை இது. கடலோரம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், புதுச்சேரி, பிறகு செங்கல்பட்டு, விழுப்புரம், பிறகு சென்னை, திருவள்ளூருக்கு மழைப்பொழிவை அதிகப்படுத்தும். அப்படியே ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் தஞ்சாவூருக்கும் அதிகப்படுத்தும். ஆக இந்த நிகழ்வு 21ஆம் தேதி விலகிய பிறகு 22ஆம் தேதி வருவதுதான் அதை விட சற்று தீவிரமான நிகழ்வு. அந்த நிகழ்வை தான் நாம் சென்னியார் புயலாக உருவாகும் என்று 25, 26, 27 தேதிகளில் உருவாகும் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நிகழ்வு ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் கூட தீவிரமடையலாம், அல்லது அதுவே புயலாக மாறலாம். அது நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியது. அது இலங்கை அருகே வந்து தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக நகர்ந்து வடகடலோரம், தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில தமிழ்நாட்டின் கடலோரத்தில் சற்று நிறைய மழைப்பொழிவு, அதாவது அதீத மழைப்பொழிவு வரை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்ட கடலோரம் மற்றும் வடகடலோரம் நிறைய மழைப்பொழிவு, அதீத மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 22ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழைதான் தொடர் மழைப்பொழிவாக இருக்கும். நிறைய மழைப்பொழிவை கடலோரம் கொடுக்கும், உள்ளேயும் கொடுக்கும். நிறைய மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு நம்பிக்கை, முழுமையாக ஒரு நம்பிக்கை வரும். அதற்கு அடுத்த நிகழ்வு, அதாவது இந்த 22ஆம் தேதி நிகழ்வு 26ஆம் தேதி வரை தொடரும். 25, 26 அது சென்னியாராக மாறலாம். ஒருவேளை அது சென்னியாராக மாறாவிட்டால் அடுத்த நிகழ்வு அங்கிருந்தே சென்னியாராக வரும். அது புயல் என்று அச்சப்பட தேவையில்லை. அது கரையை நெருங்கியதும் செயலிழந்து அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். நாம் தலைப்பிடுவது புயல் என்ற பெயர் இருந்தாலும் காற்றை பற்றி நாம் எதுவும் குறிப்பிடவில்லை. கரையை தொட்டதும் கலைந்து போய் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறும்.
ஆகவே காற்று அச்சம் அறவே வேண்டாம். மழைக்கு மட்டும் நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். வரக்கூடிய 25ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் 26, 27, 28, 29 தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை இன்னும் அதிகமாக இருக்கும். ஆக இந்த நவம்பர் மாதத்திலேயே சராசரிக்கு மிகுதி என்கின்ற, அதாவது ஒரு அது கணிப்பிற்கு எட்டாத அளவிலே இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் உங்களை அச்சப்படுத்துவதற்காக அல்ல, அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது என்று சொல்வதற்காகத்தான் இந்த அறிக்கை. ஆகவே நாம் எதுவும் ஏனோ தோனோ என்று இருந்துவிடக்கூடாது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதி காற்று அச்சம் வேண்டாம், நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. ஒரு நாள் 10 சென்டிமீட்டர் பெய்தாலே அங்கே தண்ணீர் தேங்கிவிட்டது, இங்கே தண்ணீர் தேங்கிவிட்டது, இங்கே பாதிப்பு அங்கே பாதிப்பு என்று நீங்கள் தகவலை சொல்லும் பொழுது தினசரி இப்படி 15 நாட்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்தால், அதுவும் 22ஆம் தேதிக்கு பிறகு கொடுக்கக்கூடிய மழையின் அளவு கூடுதலாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய செய்திகள் வரும், பாதிக்கும் செய்திகள். நான் பாதிக்க வேண்டும் என்று இந்த தகவலை சொல்லவில்லை. பாதிப்பிற்கு முன் எச்சரிக்கை வேண்டும். கடலோர பகுதிகள் நிறைய நிறைய மழைப்பொழிவு உண்டு. உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உண்டு. அது உங்கள் ஏரி குளங்களை நிரப்பும், தேவையான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் உள்ளே பொழியும் மழை நம்முடைய நில அமைப்பின்படி கடலோரம் வரும் மழைப்பொழிவும் கடலோரம் வரும் தண்ணீரும் கடலோரம் கொடுக்கும் மழையும் கடலோரத்திற்குத்தான் கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவாக தெரிகிறது. ஆக அனைத்து வடிநிலங்களும் கடலோரம் இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய பீடபூமியோட அமைப்பு, தக்கான பீடபூமியோட அமைப்பு நம்முடைய தென்கிழக்கு நோக்கி சரிந்திருக்கக்கூடிய அனைத்து ஆறுகளும் கடலில் கலக்கும் இடம் தமிழ்நாட்டின் வடகடலோரம் டெல்டா கடலோரமாக இருக்கிற காரணத்தினாலே கடலோரம் பெய்யும் மழையும் உள்ளே பெய்யும் மழையும் கடலோரம் வரும் என்பதனால கடலோரத்திற்கு நாம் முன்னெச்சரிக்கை தேவை என்பதை மட்டுமே தெரியப்படுத்த விரும்புகிறேன். எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கை வேண்டும் என்பதை தனியாக ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கிறேன். ஆகவே இந்த மாத இறுதிக்குள்ளேயே நிறைய நிகழ்வு இருக்கு. அடுத்ததாக வருவது டிசம்பர் 1 8ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை நிகழ்வு, அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். ஆக வரக்கூடிய இந்த மாதத்தில் ஒரு 15 நாள், அதுல ஒரு 10 நாள், 25 நாள் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. ஆகவே மழை பொழியுமா என்கின்ற சந்தேக பார்வையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மழை வேண்டி பிரார்த்தனை செய்வதை விட்டுவிட்டு அளவான மழைப்பொழிவு, விவசாயத்திற்கு போதுமான அளவான மழைப்பொழிவும் ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவும் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். கண்டிப்பாக ஆக இப்படி டிசம்பர் 10 வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவிற்கு பிறகும் 3 நிகழ்வுகள் டிசம்பரில் இருக்கிறது. அதற்கு பிறகு டிசம்பர் 10 கிறிஸ்துமஸுக்கு முன் 2 இருக்கிறது. டிசம்பர் இறுதியில மேலும் 1 இருக்கிறது. டிசம்பர் 10 24க்குள் சிறு நிகழ்வே 3 இருக்கலாம். டிசம்பர் இறுதியில ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு. ஜனவரியில் 3 நிகழ்வு என்று மேலும் மழை நிகழ்வுகள் இருக்கிறது. மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஒரே நிகழ்வாக வலுவாகி தீர்த்து விட்டால் கடல் நீராவி தீர்ந்து விடாமல் சீரான மழைப்பொழிவை, நிறைய நிறைய மழைப்பொழிவை, சாதாரண நிகழ்வுகள் வந்து மழைப்பொழிவை, அதாவது மண்டலங்கள், ஆழ்ந்த மண்டலங்கள், தாழ்வு பகுதிகள், தீவிர தாழ்வு பகுதிகள் என்று வர இருக்கிறது. ஆகவே மழை நிகழ்வுகள் தான் நிறைய. மழைக்கு தேவை நமக்கு முன்னெச்சரிக்கை. என்னென்ன முன்னெச்சரிக்கை என்பது தொடர்பான பின்னாடி இதனோட தொடர்ந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன் தொடர்ந்து. அச்சம் வேண்டாம். முன்னெச்சரிக்கைக்காக வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்வதற்காகவும் வேளாண் பணிகளை விரைந்து முடிக்கிறவும் இன்று இரவிலிருந்து கடலோரம் தொடங்கும் மழை தீவிரமடையும் என்பதை உரைப்பதற்காகவும் இந்த அறிக்கை என்பதை புரிந்து கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறியாதவர்களுக்கும் தெரிவித்து அவர்களும் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.